நண்பர்களே, உங்களுக்கு இந்த இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மாதம் முன்பு ஒரு தொழிலாளி தன்னுடைய பைக்ல குழந்தைகளோட போகும்போது ஒரு மோசமான ஸ்பீட் பிரேக்கர், பெயிண்ட் அடிக்கல, கண்ணுக்கே தெரியாது, இருட்டு நேரம், அதுல ஏறி இறங்கி ஆக்சிடென்ட் ஆகி அவர் உயிரே பறி போச்சு. அந்த குடும்பமே ஒரு நிமிடத்துல சீரழிந்தது. இந்த மாதிரி பல குடும்பங்கள் எப்படி ஆக்சிடென்ட் ஃபேஸ் பண்றாங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சாலைகளில் போகும்போது உங்க முதுகு வலி ஏற்படுவதாக இருக்கட்டும், உங்க உடல்நல பாதிப்பு ஏற்படுவதாக இருக்கட்டும், கீழே விழுவதாக இருக்கட்டும், எவ்வளவு பாதிப்புகள். இந்தியன் ரோட் காங்கிரஸ் எப்படி ஸ்பீட் பிரேக்கர் போடணும்னு தெளிவா சொல்லியும் கூட அரசாங்கம் அப்படி போடுறதில்லை. பள்ளங்கள், மேன்ஹோல் அங்கங்க பள்ளம் மேடுமா இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இதெல்லாம் யார் சரி பண்ண போறாங்க? மக்களாகிய நாம தான் கேள்வி கேட்கணும். இதற்காகத்தான் ஒரு சிறப்பு ஆய்வு Arappor Iyakkam நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்னு இருக்கிறோம். அதற்கான தன்னார்வலர் சந்திப்பு வருகிற ஜூன் 15ஆம் தேதி மாலை 5 மணிக்கு Arappor அலுவலகத்தில் நடக்கிறதுக்கு. வாங்க, நம் சாலைகளை சரி செய்ய.